ஆர்கே சார், உங்ககிட்ட இருந்து தொடங்குறேன். வங்கதேசத்தில் என்ன நடைபெறுகிறது? வங்கதேசத்தில் நடக்கக்கூடிய இந்த அரசியல் மாற்றங்கள், போராட்டங்கள், அவை அனைத்தும் இந்தியாவில் ஒரு பாதிப்பை ஏற்படுத்துகிறது அப்படிங்கிறது பங்குச்சந்தையில தொடங்கி எல்லா இடத்துலையும் பிரதிபலிக்குது. எப்படியாக இருக்கும் இந்தியா, எப்படி அதை என்ன வியூகம் வச்சிருக்கு இந்தியா?
தெரியல. பட் அதை விட மோசமான விஷயம் என்னவென்றால், அந்த நாட்டில் வந்து ஒரு பெரிய ஒரு கயாஸ் இப்போதைக்கு இருக்கிறது. அது ஒரு என்ஜிஓ நடத்தி கொண்டிருந்த ஒரு நபரை கொண்டு வந்து அங்கே வந்து இப்போ உட்கார வச்சுருக்காங்க. பசங்களுக்கு அவங்க அவரை தான் பிடிக்கும் அப்படின்ட்டு. இதற்கு மாற்றாகத்தான் அங்கே இருக்கின்ற இராணுவ தளபதி என்ன சொன்னார், ஒரு டீமை ஃபார்ம் பண்ணிவிட்டு அதில் வந்து ஜமாத்தே இஸ்லாமியக்காரங்க இருக்காங்க, பிஎன்பி அதாவது அங்கே இருக்கின்ற பிரதான எதிர்கட்சி பங்களாதேஷ் நேஷனல் பார்ட்டி, அதில் இருக்கிற நபர்கள் இருந்தார்கள்.
எதிர்கட்சி
அவாமி லீக் இருக்கிற மட்டும் கிடையாது, அவர்கள் தான் ரூலிங் பார்ட்டி, ஷேக் ஹசீனாவுடைய பார்ட்டி, அந்த கட்சியில் இருக்கிறவங்க மட்டும் கிடையாது.
ஹசீனாவுடைய
அதுதான் ஒரு வயபிள் ஆல்டர்னேட்டிவாக இருந்திருக்கும். ஆனால் என்னாச்சுன்னு பார்த்தீங்கன்னா, இந்த பசங்களை வந்து இயக்கிறதுக்கு ஜமாத்தே இஸ்லாமியும் பிஎன்பி இருக்கிறதுனால அவர்கள் அதுக்கு ஒத்துக்கொள்ளவில்லை. அதற்கு பதிலாக இப்போ வந்து முகமது யூசப் கொண்டு வந்து உட்கார வச்சிருக்காங்க. முகமது யூசப் வந்து ஒரு முறை வந்து பிரசிடென்ட் அந்த தேர்தலுக்கு போட்டியிட்டவர் தான். ஆனால் அதுக்குள்ளால வந்து ஷேக் ஹசீனானுடைய அந்த அடக்குமுறை அது காரணமாக அவரை பிடிச்சி ஜெயிலில் போடுறாங்க. இது தொடர்ச்சியாக இது மக்களினுடைய அந்த உணர்வினுடைய ஒரு வெளிப்பாடாக இருந்தால் கூட இதுக்கு பின்னில் வந்து நிச்சயமாக பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐ இயக்குகின்ற கட்சி தான் ஜமாத்தே இஸ்லாமி, இதெல்லாம் இருக்கிறது. இப்போ நமக்கு இருக்கின்ற பெரிய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2 நாள் இல்லை என்றால் 3 நாள் கலவரத்துக்கு பிறகு அதை அப்படியே அடக்கக்கூடிய அளவில் வந்து ஒரு தலைவர் வந்து அங்கே உருவாக வேண்டும். முகமது யூசுப் அந்த தலைவர் கிடையாது. அவர் ஒரு என்ஜிஓ ஃபங்க்ஷனரியாகத்தான் இருக்க முடியும். எப்படி இலங்கையில் வந்து ஒரு ரணில் வந்து நின்றாரோ அதன் பிறகு வந்து அந்த ஒரு கம்ப்ளீட் அயர்ன் ஹேண்டில் வந்து கம்ப்ளீட் இராணுவ கட்டுப்பாடோடு கம்ப்ளீட்டாக அந்த நாட்டையே வந்து அவர் ஒரு தன்னுடைய கட்டுப்பாடுக்குள் கொண்டு வந்தாரோ அந்த மாதிரி ஒரு நபர் இன்னும் கிடையாதுங்க. அப்போது ஆர்மி இன்னும் இருக்கிறது, அது மட்டும்தான் ஒரு இன்ஸ்டிடியூஷனாக இன்னும் நிலைச்சு கொண்டிருக்கிறது. போலீஸ் என்றது ரொம்ப கரப்ட், இந்தியாவோட கரப்ட் போலீஸ்னு வச்சுக்கோங்களேன். அப்படி இருக்கிற ஒரு நிலைமையில் வந்து இன்னமும் அங்கே வந்து அமைதி திரும்பவில்லை. இன்னமும் வந்து அங்கே மக்கள் வந்து பீதியில் இருக்கிறார்கள். இன்னமும் வந்து இந்தியாவிலிருந்து அங்கே படிக்க போனதில் வந்து ஒரு 2000 பசங்க இன்னும் திரும்பி வரல, அவங்க இன்னும் வந்து அழுது கொண்டு இருக்கிறார்கள். பல இடங்களில் வந்து அட்டாக்ஸ் போய் கொண்டு தான் இருக்கிறது. இதில் நமக்கு என்ன பிரச்சனைன்னு பார்த்தீங்கன்னா, 4000க்கு சொச்சம் கிலோமீட்டர் வந்து பார்டர் இருக்கிறது. இந்த பார்டரில் பல இடங்களிலும் வந்து பெரிய பிரச்சனைகள் இருக்குது, அதாவது பெரிய ஓட்டைகள் இருக்கிறது. பல இடங்களில் வந்து ஃபென்ஸ் பண்ணியிருக்காங்க. அது வந்து முன்னாடியே வந்து இந்திரா காந்தி அம்மையார் காலத்தில் ஒரு திட்டத்தை போட்டு ராஜீவ்காந்தி வந்து அதுக்கு வந்து ஒப்புதல் அளித்து நரசிம்மராவ் வந்து அது வந்து கொஞ்சம் கட்ட ஆரம்பித்து வாஜ்பேயி ஓரளவுக்கு முடித்தார். அதன் பிறகு அதை பற்றி யாருமே பேசுகிறதே கிடையாது, அந்த பார்டர் ஃபென்சிங்கை பற்றி. இப்போது எனக்கு தெரிஞ்சே வந்து ஒரு வீட்டினுடைய ஃப்ரண்ட் பாகம் வந்து திரிபுராவில் வந்து இந்தியாவில் இருக்கும், பேக் சைடு வந்து பங்களாதேஷில் இருக்குது. இதுதான் அங்கே நடைமுறையில் இருக்கின்ற பிரச்சனை. அதே மாதிரி நீங்கள் வெஸ்ட் பெங்காலினுடைய அந்த மேலே இருக்கிற டார்ஜிலிங் பகுதி இருக்கு இல்லையா, அதிலிருந்து நீங்கள் கொஞ்சம் வெஸ்ட்டுக்கு போனீங்கன்னா அங்கே வந்து சும்மா இந்த மைல் கல்லுகள் இருக்கும் இல்லையா, அந்த மாதிரி கற்கள் இருக்கும். அதாவது இந்த பக்கம் இந்தியா, அந்த பக்கம் பங்களாதேஷ் இருக்கும், யாருமே இருக்க மாட்டாங்க. ரொம்ப இம்பாவரிஷ்ட் இடம். இந்த இடங்கள் மூலியமாக பாகிஸ்தானுடைய ஐஎஸ்ஐக்கும் சரி, சீனானுடைய எம்எஸ்எஸ்க்கும் சரி, யாருக்கு வேணாலும் யாரே வேணாலும் இந்தியாவுக்குள்ளால தள்ளி விட்டுறலாம். இது நம்மளுடைய ஒரு தலையாய பிரச்சனையாக இருக்கிறது. பிஎஸ்எஃப் இருக்கிறாங்க, பிஎஸ்எஃப் பார்த்துக்கொள்வார்கள்லாம் சொன்னால் அது சும்மா போங்கு தான். பிஎஸ்எஃப் வந்து பல இடங்களில் வந்து அவர்களுடைய அந்த ஊழல் கண்டுபிடிக்கப்பட்டு பொட்டி பொட்டியாக கூட காசு எடுத்திருக்காங்க. அதாவது 1500 ரூபா கிராசிங்க்கு ரோஹிங்கியா மக்கள்கிட்ட கேட்டால் அவங்க தெளிவாக சொல்லுவார்கள் எவ்வளோ கொடுத்து அவர்கள் வந்து இந்தியாவுக்கு வந்தார்கள் என்று சொல்லுவார்கள். அதாவது இங்கிருந்து போகிறவங்களும் பங்களாதேசிகள் வந்து பெங்களூரு, சென்னை, ஹைதராபாத் போன்ற இடங்களில் வந்து வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள், இல்லீகலாக வேலை செய்து கொண்டிருக்கிறார்கள். அவர்கள் திரும்பி போகும்போது அதுக்கு ஒரு அமௌண்ட் இருக்கிறது, அது எங்கே போகணும், எப்படி கிராஸ் பண்ணணும்லாம் தெரியும், எல்லாமே சிஸ்டமேட்டைஸ்டு. இப்போ என்ன ஜிபே பண்ணல, அவ்வளோதான். அதை தாண்டி பாக்கி எல்லா விஷயங்களும் நடந்து கொண்டு தான் இருக்குது. அந்த அளவுக்கு வந்து ஊழல் வந்து கம்ப்ளீட்டாக ஒரு சயின்டிஃபிக் ஊழல், பொன்னையன் சொல்லுவார் இல்லையா, அந்த சயின்டிஃபிக் ஊழல் நடக்கிற இடம் வந்து இண்டோ பாகிஸ்தான் பார்டர், ஒரு கண்ட்ரோலும் இல்லாத இடம்.
இண்டோ பங்களாதேஷ் பார்டர்.
ஆமாம், சாரி, இண்டோ பங்களாதேஷ் பார்டர். இது ஒரு கண்ட்ரோலும் இல்லாமல் மக்கள் அந்த பக்கம் இந்த பக்கம் வருகின்ற இடம். இதில் தான் இந்தியா இன்னமும் எவ்வளவோ கவனமாக இருந்திருக்க வேண்டும் என்ற அந்த ஒரு வலியுறுத்தலோடு தான் நான் பல முறை வந்து பேசியிருக்கேன், முன்னாடியே பேசியிருக்கேன். ஒரு 2 வாரம் முன்னாடி ட்வீட் கூட பண்ணியிருந்தேன். அதாவது பாகிஸ்தான் என்ன செய்ய இயலும் என்பது வந்து ஜம்முவிலையும் அதே மாதிரி பங்களாதேஷ்லையும் காட்டிக் கொண்டிருக்கிறது என்ற ஒரு ட்வீட் வந்து நான் போட்டிருந்தேன். அதுக்கு காரணம் என்னவென்றால், கர்குஸ்கே மாறேங்கே, பாகிஸ்தான் ஆக்குபைஸ் காஷ்மீரை வந்து நாம் எடுத்துருவோம், இந்த மாதிரியான விஷயங்கள் பேச பேச அங்கே பாகிஸ்தானில் இருக்கின்ற அங்கே இருக்கின்ற அந்த முஸ்லீம் தீவிரவாத இயக்கங்கள் என்ன செய்யுதுன்னு பார்த்தீங்கன்னா பயங்கரமான ப்ரெஷர் வந்து அங்கே இருக்கின்ற ஆர்மிக்கு கொடுக்கிறது. அதனுடைய விளைவாக பல இடங்களில் வந்து பல வெடிச்சிருக்கு. நிச்சயமாக ஐஎஸ்ஐயோ எம்எஸ்எஸ் சைனாவினுடைய உளவுத்துறையை வந்து இந்த அளவுக்கு இது ஒரு வெற்றிகரமான விஷயமாக மாறும் என்று அவர்களும் கருதவில்லை. அந்த ஒரு வெளிப்பாடு தான்.
அது எப்படி நடந்தது அந்த மூமெண்ட்னு ஒரு கேள்வி. நம்ம திரும்பி பார்த்தோம்னா இங்க விட பங்களாதேஷ்ல தனிநபர் வருமானம் கூடன்னு பட்ஜெட் அப்ப இங்கேயே உட்காந்து பேசிட்டு இருந்தோம் நம்ம.
ஆமாம்
ஒன்று. இரண்டாவதாக கிட்டத்தட்ட அவங்க ஒரு 15 ஆண்டுகளுக்கு 17 ஆண்டுகள் ஷேக் ஹசீனாவுடைய அவங்களுடைய ஆட்சிங்கிறது வந்து ஒரு கன்சிஸ்டன்சியா போயிட்டு இருந்துச்சு. அங்க வந்து ஒரு பக்கம் வந்து இங்கிருந்து தமிழ்நாட்டுக்கு வர வேண்டிய பல டெக்ஸ்டைல் ஃபேப்ரிக் பிஸ்னஸ் ஃபுல்லாக அங்கே போயிருச்சுன்னு நாம பேசினாலும் அங்கே ஏதோ ஒரு வளர்ச்சி அப்படிங்கிற ஒரு பிம்பம் இருந்துகிட்டே இருந்துச்சு இல்லையா? முன்னாடி இருந்த பங்களாதேஷ்க்கும் இந்த ஒரு டிகேடா நம்ம கடந்த 10 ஆண்டுகளா பார்க்கறதுக்கும் நிறைய வித்தியாசம் தெரிஞ்சுது.
ஆமாம் ஆமாம்
பெரிய பிரச்சனை ரோஹிங்கியா முஸ்லிம்களுடைய அவர்களுடைய உரிமை போராட்டங்கள், அவங்க வந்து அந்த எல்லை தாண்டுதல், இந்த பிரச்சனை தான் அங்கே இருந்ததே தவிர இது எல்லாமே ஓரளவுக்கு இருந்தது.
ஆமாம்
இன்னும் முக்கியமா ரோஹிங்கியா முஸ்லிம்கள் போராட்டம் இருந்த போதெல்லாம் வெடிக்காத பிரச்சனை இப்ப எல்லாமே வந்து ஸ்மூத்தா போயிட்டு இருக்க நேரத்துல அந்த 30% இடஒதுக்கீடு இராணுவத்துல, அதாவது இதற்கு முன்பு நாட்டுக்காக அந்த போர்ல, விடுதலை போர்ல இருந்தவங்களுக்கு அப்படிங்கிற ஒரு பிரச்சனை இவ்வளவு பெரிய பிரச்சனையா மாறுமா?
ஆமாம்,
அதுக்கு என்ன வேற என்ன காரணம் இருக்கு?
நிச்சயமாக. இப்போ வந்து இலங்கையை எடுத்துங்க. இலங்கையில் கூட ஒரு எக்கனாமிக் பிரச்சனை வருது, டவுன் டர்ன் வருது. அதன் பிறகு வந்து திடீரென்று பார்த்தீங்கன்னா மாணவர்கள்லாம் வந்து கால்ஃபேஸில் வந்து உட்காந்துடுறாங்க. ஏறத்தாழ அதே மாதிரி தான் ஒரு கொடுங்கோல் ஆட்சி, அடக்குமுறை ஆட்சி அங்கே வந்து நடந்து கொண்டிருக்கிறது. நான் 2018 வந்து இதுக்கு முன்னத்த தேர்தலில் அங்கே போயிருந்தேன். அங்கே போய் நான் வந்து பிஎன்பி, அதாவது இது பிரதான எதிர்க்கட்சியினுடைய அலுவலகத்துக்கு சென்றிருந்தேன். அங்கே போயிட்டு அதுக்கப்புறம் இந்தியன் ஹை கமிஷனரை சந்திக்க சென்றேன். அவர் வந்து திட்டார் என்ன, எதுக்கு அங்கெல்லாம் போயிடுறாங்க, அதெல்லாம் பாகிஸ்தான் ஆளுக, அங்கே பாகிஸ்தானி இயக்கின்ற கட்சி தான் பிஎன்பி என்று கூறி அவர்கள் வந்து பேசிக் கொண்டிருந்தார்கள். அப்போது
அதனாலதான் கடந்த தேர்தலை அதிகாரப்பூர்வ எதிர்கட்சி புறக்கணிச்சாங்களாங்க.
ஆமாம், அது காரணம் என்னவென்றால் என்ன தேர்தல் நடத்தினாலும் அவாமி லீக் மட்டும்தான் ஜெயிக்கும். அங்கே எப்படின்னு பார்த்தீங்கன்னா, இங்கே BJP ஒரு ஃபார்முலா கொண்டு வருது இல்லையா, BJP காரனாக இருந்தால் மட்டும்தான் கமிட்டியில் வருவேன், BJP காரனாக இருந்தால் மட்டும்தான் நாட்டுக்கு என்ன ஒரு விஷயமானாலும், அது ஒலிம்பிக்கில் இருந்து ஆரம்பித்து வேறு என்ன ஆனாலும் நீ அந்த கமிட்டியில் இருக்க முடியும் என்று வருது இல்லையா. அதே மாதிரி தாங்க BJP காரனாக இருந்தால் தான் கான்ட்ராக்ட் மாதிரி, அவாமி லீக் இருந்தால் தான் கான்ட்ராக்ட். அங்கே இந்த டெம்ப்ளேட் தான் யூஸ் பண்ணிட்டு இருக்கிறாங்க. இப்போ அவாமி லீகாக இருந்தால் தான் உங்களுக்கு வந்து அரசாங்க வேலை வாய்ப்பு கிடைக்கும், அவாமி லீகாக இருந்தால் தான் உங்களுக்கு என்ன சலுகைகளும் கிடைக்கும் என்ற ஒரு நிலைமைக்கு வந்து கொண்டே நிறுத்துகிறார்கள். அப்போ இதை வந்து கம்ப்ளீட்டாக இந்தியா சப்போர்ட் பண்ணுது. என்னை பொறுத்தவரை நான் பார்த்த ஆளுகள் இப்போ ரானுடைய செகண்ட் லார்ஜஸ்ட் கண்டிஜென்ட் எங்கே இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பங்களாதேஷ் தான் இருக்கிறது. எனக்கு நேற்று அந்த வெளியுறவுத்துறை அமைச்சரனுடைய அந்த வாசகங்கள் வருது இல்லையா, திடீரென்று அவர்கள் எங்களிடம் கோரிக்கை வைத்தார்கள், அதற்கிணங்க நாங்கள் வந்து அவரை இங்கே வர ஹிண்டன் ஏர்ஃபோர்ஸ் பேஸ்க்கு வர்றதுக்காக நாங்கள் வந்து அதற்கான வழிமுறைகள் செய்து கொடுத்தோம் என்று சொல்கிறோம் இல்லையா. அப்போ நாம் வேர் we got சர்ப்ரைஸ்ன்ற அந்த கேள்வி என் முன்னால் இருக்கிறது. அப்போது உங்களுக்கு இவ்வளோ பெரிய கண்டிஜென்ட் இருக்கிறது, உங்களுக்கு பல விதங்களில் வந்து தகவல் வரும். ஒன்று வந்து வெளியுறவுத்துறையினுடைய ஒரு பெரிய ஒரு கண்டிஜென்ட் இருக்குது, அதை வழியாக தகவல் வரும். ரெண்டாவது ரானுடைய ஒரு பெரிய கண்டிஜென்ட் அங்கே இருக்கிறது, எனக்கு தெரியும், நான் அங்கே போயிருக்கேன், அதனால சொல்கிறேன். மூணாவதாக ஐபினுடைய ஒரு பெரிய ஒரு பிரசன்ஸ் அங்கே இருக்கிறது. இந்த மாதிரி பல ஏஜென்சிஸ்னுடைய கமர்ஷியல் என்டிட்டிஸ்னுடைய பிரசன்ஸ் அங்கே இருக்கிறது. இவ்வளோ இருந்து கூட இந்தியாவுக்கு தகவல் வரவில்லையா என்ற அந்த கேள்வி என் முன்னால் இருக்கிறது. அப்போ என்ன செய்து கொண்டது இந்தியா என்றதும் இருக்கிறது. அதன் பிறகு வந்து ஆப்டிக்ஸ், அந்த ஆப்டிக்ஸில் என்ன பிரச்சனை பார்த்தீங்கன்னா, ஹிண்டன் ஏர்ஃபோர்ஸ் பேஸில் பங்களாதேஷ் வங்கதேச மக்களுக்கு பிடிக்காத ஒரு அம்மையார் வந்து இறங்குறார்கள். அது நேற்றைய கணக்கில் அவங்களுக்கு பிடிக்கல, இந்த அம்மாவை எப்படியும் போடணும்னு தான் வந்தாங்க, முடியல, வந்து இறங்குறாங்க. யார் போய் ரிசீவ் பண்ணுறா? இந்தியாவினுடைய NSA போய் ரிசீவ் பண்ணுறா. தேவையாது. அப்போ அதனுடைய ஆப்டிக்ஸ் என்பது அந்த மக்கள் எப்படி பார்க்கிறார்கள்னு பார்த்தீங்கன்னா, இந்தியா தான் காரணம் என்று பார்க்கிறார்கள். அதனால தான் இப்போ ஹிந்துஸ் அட்டாக் பண்ணுறாங்க, ஹிந்துஸ் அட்டாக் பண்ணுறாங்கன்னு சொல்லி கொண்டிருக்கிறார்களே. அது ஆக்சுவலாக அதனுடைய வெளிப்பாடு என்னன்னு பார்த்தீங்கன்னா, பல இடங்களை நான் விசாரிச்சது எனக்கு தெரிஞ்சது என்னன்னா, ஹிந்துஸ் என்று கிடையாது, நீங்கள் இந்தியன்னா உன்னை அட்டாக் பண்ணுறாங்க அங்கே. அதுதான் உண்மை நிலையாக இருக்கிறது. அதனுடைய வெளிப்பாடாக ஹிந்துஸை வந்து அட்டாக் பண்ணி கொண்டிருக்கிறார்கள். இதுதான் பல இடங்களில் வந்து இப்போ இலங்கையில் வந்து தவிர்க்கப்பட்ட ஒரு விஷயமாக இருந்து என்ன இருந்துன்னு பார்த்தீங்கன்னா, ஒரு 2-3 நாளில் வந்து அந்த வயலன்ஸ் அப்படியே ஸ்டாப் பண்ணுறாங்க. ஆனால் வங்கதேசத்தில் வந்து இன்னும் அந்த வயலன்ஸை ஸ்டாப் பண்ண முடியவில்லை என்றுதான் ஒரு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. இது அடுத்த கட்டத்துக்கு நகரத்துக்கு முன்னாலேயாச்சும் நாம் வந்து இது ப்ரிவென்ட் பண்ணணும். நமக்கு அதுக்கு இருக்கிற கேப்பபிலிட்டி இருக்குது.
ஒரு பக்கம் வந்து அவங்க ஷேக் ஹசீனாவிற்கு தஞ்சம் கொடுக்கக்கூடிய இடத்தளவுக்கு நாம வந்து ஒரு பரந்த மனப்பான்மையோட நம்மளுடைய அயலுறவு கொள்கையிலிருந்து நம்ம நகர்றோம். இன்னொரு பக்கம் பார்த்தால் இது குறித்து வெளிப்படையா நாங்க இப்போதைக்கு பேச முடியாதுன்னு வெளியுறவுத்துறை அமைச்சர் வந்து எதிர்கட்சிகளுடைய கேள்விக்கு பதில் சொல்கிறார்.
ஆமாம்
இதை பத்தி வெளிப்படையா பேசணும்னு காங்கிரஸ் எம்பி மனிஷ் திவாரி இன்னைக்கு டிபேட் வைக்கணும் அப்படின்னு சொல்லி அவர் வந்து தீர்மானமே கொடுக்கிறாரு. ஆனால் ஏன் இதை இங்க பேசுறதுல என்ன சிக்கல் இருக்கு? நாமக்கும் அவங்களுக்குமான பொருளாதாரம் இந்த 10 ஆண்டுகள்ல அங்க உருவாகி இருக்கிற இந்தியா அங்கு பொருளாதார ரீதியாக கண்டிருக்கக்கூடியது என்ன, அதுல என்ன பிரச்சனை வரும், அந்த அடி இங்க யாரு மேல உள்ள போகுது?
ஆமாம், திருப்பூர் மேலே தான் நம்ம ஆளுங்க வந்து நிறைய பேர் அங்கே ஃபேக்ட்ரி வச்சுருக்காங்க. ஏன்னா இங்கே வந்து இந்த தமிழ் வேலைக்கு வச்சிருக்க ஆளுகள் சரி, இல்லைன்னா பீகாரில் கூட்டிகிட்டு வர வேண்டியதாக இருக்கிறது கஷ்டமாக இருக்குது, முடியலன்னு சொல்லிட்டு அங்கே போய் ஃபேக்ட்ரி போட்டிருக்காங்க. அவங்களுக்கெல்லாம் இப்போ பிரச்சனை தான். அதே மாதிரி டெக்ஸ்டைலில் யாரெல்லாம் இருக்காங்களோ ஒன்றா அவுட் சோர்ஸ் பண்ணுறாங்க. அதாவது லோ அண்ட் டெக்ஸ்டைல்ஸ் தான், அது ஹைலி ஸ்பெஷலைஸ் டெக்ஸ்டைல்ஸ் இப்போ இங்கே தான் திருப்பூரில் தான் பண்ணுறாங்க. அவர்களுக்கு பெரிய பிரச்சனையாக இருக்கிறது. அதே மாதிரி எவ்வளவோ இண்டஸ்ட்ரீஸ் அதானியை பற்றி ஒரு பெரிய சர்ச்சையாக அங்கே போயிட்டு இருந்தது. அதில் முக்கிய பிரச்சனை என்னென்னு பார்த்தீங்கன்னா, எக்ஸிஸ்டிங் ரேட்லேருந்து எலக்ட்ரிசிட்டி வாங்குறது ஏறத்தாழ 8 மடங்கு 10 மடங்கு வந்து அதிகமாக அதானிக்கு வந்து ரேட் போட்டு கொடுக்குறாங்க. அது ஒரு பிரச்சனையாக இருக்கிறது. நேற்றைய தினம் ஜெய்சங்கர் பேசினது வந்து ஒரு வாசகம் வந்து தேவைப்பட்டது. அதாவது இலங்கையில் வந்து பேசியிருக்காங்க. இவ்வளோ அறிவு இல்லையான்னு எனக்கு தெரியல இவங்களுக்கு. அதாவது நாங்கள் மக்களோடு நிற்கிறோம், we are with the people of Bangladesh என்று அங்கே வந்து பாராளுமன்றத்தில் வந்து பேசியிருக்காங்க. அதை இங்கே பேச வேண்டும். ஏனென்றால் நீங்கள் வந்து ஷேக் ஹசீனா உங்கள் ஃப்ரெண்டு, மோடிக்கு பர்சனல் ஃப்ரெண்டாக இருக்கலாம், ராகுல் காந்திக்கு பர்சனல் ஃப்ரெண்டாக இருக்கலாம், சோனியா அம்மையாருக்கு பர்சனல் ஃப்ரெண்டாக இருக்கலாம். ஆனால் அதை தாண்டி அந்த மக்களோடு நாம் நிற்கிறோம் என்ற அந்த கருத்தை நாம் சொல்லாதவரை அங்கே என்ன பிரச்சனை ஆகும்னு பார்த்தீங்கன்னா, இந்தியாவை ஒரு எதிரி நாடாகத்தான் அவர்கள் பார்ப்பார்கள். அங்கே தான் இப்போ நின்று கொண்டிருக்கிறோம். அவாமி லீக் இந்த செட்டப்பிலே கிடையாது. நாம அவாமி லீகை நம்பிக்கொண்டு இருந்தோம் என்றதுதான் உண்மை நிலையாக இருக்கிறது. அடுத்ததாக ஜமாத்தே இஸ்லாமிக்கு நமக்கும் சம்மந்தமே கிடையாது. அது ஒரு ரேடிக்கல் ஃபோர்ஸ், அதை அழிக்க வேண்டிய ஃபோர்ஸாகத்தான் நான் பார்க்கிறேன். அது ஒரு பேன் பங்களாதேஷ் ஃபோர்ஸ், பங்களாதேஷ் மட்டும் இருக்கிற ஃபோர்ஸ் கிடையாது, இந்தியாவில் இருக்கிறது, அதே மாதிரி பாகிஸ்தானில் இருக்கிறது, ஆப்கானிஸ்தானில் இருக்கிறது. அதை அழிக்க வேண்டிய ஃபோர்ஸ் தான். என்னால் தீவிரவாத ஃபோர்ஸாக இயக்கமாக இருக்கிறது, நிச்சயமாக அழிக்க வேண்டிய ஃபோர்ஸாகத்தான் இருக்கிறது. ஆனால் அங்கே ஒரு எதிர்கட்சி இருக்குது. அந்த எதிர்கட்சி எவ்வளோ மன்றாடி கேட்டாங்க தெரியுமா? 2024 தேர்தலுக்கு முன்னால் வந்து இந்தியாவை மன்றாடி கேட்குறாங்க, எப்படியாச்சும் ஒரு ஃப்ரீ அண்ட் ஃபேர் தேர்தலை நடத்துங்க, அந்த ஃப்ரீ அண்ட் ஃபேர் தேர்தலில் வந்து நீங்கள் வந்து சொன்னீங்கன்னா நிச்சயமாக இந்த அம்மையார் கேட்டு விடுவார்கள் என்று கூறுகிறார்கள். அப்படி இருந்தும் கூட நடத்துவதற்கு ஒரு வாய்ப்பும் இல்லாத ஒரு தருணத்தில் தான் இவர்களும் புறக்கணிக்கிறார்கள். முன்னாடி இருக்கிற தேர்தலையும் வந்து புறக்கணித்தார்கள். என்ன தேர்தல் வச்சாலும் 90% சீட்டுகள் வந்து அவாமி லீக் தான் ஜெயிக்கும். அது கீழே இருக்கின்ற கீழ்மட்டத்தில் இருந்த தேர்தலிலிருந்து மேல்மட்டத்தில் பிரதமர் இருக்கிற அந்த தேர்தல் வரையான எல்லா தேர்தல்களுடைய பிரச்சனையும் இதுதான். அடக்குமுறை, ஒடுக்குமுறை, அதற்கு ஒரு விடுவு என்ற ஒரு இடத்துல இருந்து தான் பார்க்க வேண்டும் என்று நான் கருதுகிறேன். இது ஒரு மாத்திரம், இது ஒரு just occasion to get it done, அவ்வளோதான்.
சீனா, வங்கதேசம், இந்த பக்கம் பாகிஸ்தான்னு தொடர்ந்து அயலுறவு நம்மளுடைய சுற்றி இருக்கக்கூடிய நாடுகளுடைய சவால்கள் நமக்கு இருக்கு இல்லையா? அப்ப நீங்க சொல்றது மாதிரி இதை வெளிப்படையாக இந்த ஆதரவு கொடுப்பதன் மூலமாக அந்த மக்கள் எதிராக பார்ப்பாங்க. இனி வரப்போற அரசு எப்படி பார்க்கும்னு ஒரு கேள்வி இருக்குல்ல, அங்க என்ன மாதிரியான அரசு அமைய போகிறது அப்படிங்கிறது ரொம்ப முக்கியம் இல்லையா?
நிச்சயமாக அது இனி இப்போ அரசு அமையறதுக்கு வாய்ப்பே கிடையாதுங்கிறது தான். அதாவது அங்கே 71 வந்து இந்தியாவினுடைய அந்த இன்டர்வென்ஷனால சுதந்திரம் வருது அவர்களுக்கு. 75 ஆர்மி ரூல் வருகிறது. அந்த மாதிரி ஒரு 3 முறை 4 முறை வந்து கடைசியில் எர்ஷாத் முறை வரையான 3 முறை 4 முறை வந்து அங்கே வந்து ஆர்மி ரூல் வந்துருச்சு. இது வந்து எப்பவுமே வந்து ஆர்மி டேக் ஓவருக்கு இருக்கின்ற ஒரு இடமாகத்தான் இருக்கிறது. பல நாடுகளுக்கு வந்து ஒரே ஒரு ஆர்மி தலைவனை நம்ம டீல் பண்ணிட்டு போயிடலாம். அது குறிப்பாக அமெரிக்கா போன்ற நாடுகள் வந்து அப்படித்தான் சிந்தித்து கொண்டிருக்கிறது. அப்படி ஒரு நபராகத்தான் நமக்கு வந்து ஷேக் ஹசீனா வந்து தென்பட்டார். ஆனால் நம்மளுடைய பிரச்சனை என்னன்னு பார்த்தீங்கன்னா, நீங்கள் குறிப்பிட்ட மாதிரி இப்போ நேபாள் வந்து நம்மளுடைய ஒரு ஃப்ரெண்ட்லி நாடாக கிடையாது. ஆனால் அவங்க நம்ம மேலே அவ்வளோ டிபெண்ட் பண்ணுறதுனால பெரிதாக அவர்களால் வந்து சவுண்டு கொடுக்க முடியல. பங்களாதேஷ் இப்போ விட்டு போகிறது, ஸ்ரீலங்கா வந்து ஏதோ திங்கக்கிழமை வெள்ளிக்கிழமை மட்டும் நம்ம கூட இருக்கும் மாதிரி இருக்கிறது. பாக்கி 5 நாளும் வந்து 5 நாளும் சைனாவோட இருக்கிற மாதிரி தான் பேசி கொண்டிருக்கிறது.
அது என்ன சார் கணக்கு?
மாலத்தீவு ஏறத்தாழ முழுசாக விட்டு போயிட்டு, ஆனால் அவர்களுக்கு காசு வேணும் போகிற அந்த டைமில் மட்டும் வந்து நிற்பாங்க. நாம் வந்து பட்ஜெட்ரி சப்போர்ட் ஒரு $50 மில்லியன் வந்து வருஷம் வருஷம் கொடுத்துருவோம், அதோட ஹாப்பியாக எடுத்துகிட்டு போயிடுவாங்க. அது பேங்கிங் செக்டர் எவ்வளோ கடன் கொடுக்குறதுக்கு தெரியுமா? அதெல்லாம் வந்து பேட் லோன்ஸில் போட சொல்லியிருக்காங்க இப்போ ஐடிபிஐ கிட்டே எல்லாம். அந்த அளவுக்கு வந்து இப்போ இந்தியாவுக்கு எதிரான ஒரு வளையமே உருவாயிற்று. அது இந்த அரசாங்கத்தினுடைய பெரிய ஒரு சாதனையாக நான் பார்க்கிறேன்.